ரிஷப ராசிக்கு இன்று ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுக்கு மனதில் அமைதியும் உறுதியும் நிலவும். வேலையில் உங்கள் பொறுமையும் கடின உழைப்பும் பாராட்டப்படலாம். ஆனால் புதிய பொறுப்புகளை ஏற்கும் முன் திட்டமிடவும். உறவுகளில் அன்பும் புரிதலும் மேம்படும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும், தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். உடல்நலத்தில் உணவு பழக்கங்களை கவனிக்கவும், ஓய்வு முக்கியம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது இயற்கையுடன் நேரம் செலவிடவும். உங்கள் நிதானமும் உறுதியும் இன்று வெற்றிக்கு பலம் சேர்க்கும். பயணங்கள் பயனளிக்கலாம், ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். கிருத்திகை நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். தொழிலில் புதிய யோசனைகளை முன்வைக்க இது நல்ல நேரம், ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். குடும்பத்தில் அன்பான சூழல் நிலவும். ரோகிணி நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் அன்பான அணுகுமுறை உறவுகளை வலுப்படுத்தும். தொழிலில் உறுதி பலனளிக்கும், ஆனால் முடிவுகளில் பொறுமை தேவை. மிருகசீரிடம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் மற்றவர்களை ஈர்க்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தென்படலாம். பரிகாரம்: லட்சுமி தேவிக்கு தாமரை மலர் சமர்ப்பித்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு.